பால் வந்து ஒரு அடிமைப்படுத்துகிற உணவு. எப்படி மாமிசம், தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் இருக்குல்ல, கோதுமையில் அரிசியில் செய்கிற உணவுகள் எல்லாமே நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகள். அதே மாதிரி பாலும் நம்மை அடிமைப்படுத்துகிற உணவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் பால் சார்ந்த எந்த உணவுப் பொருளையும் சாப்பிடாதீங்க, அது நோயைத்தான் தரும். பால் வந்து நம்ம இது நாள் வரைக்கும் என்ன நினச்சிட்ருக்கோம், அது நமக்கு நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். எதெல்லாம் உங்களை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் உங்களுக்கு நோயை தரும். எதெல்லாம் மனித உணவுகள் இல்லையோ அதெல்லாம் உங்களுக்கு நோயை தரும். அதனால் பால் சார்ந்த உணவு, பால் சாப்பிடக்கூடாது, பால் சார்ந்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அந்த வகையில் வந்து நம்ம பாலை வந்து தவிர்த்து விடலாம். தயிர் அது உங்களுக்கு நோயை தரும். மோர், வெண்ணெய், நெய் இது எல்லாமே நோயை தரும். அதில் சத்துக்கள் இருக்கும். ஆனால் அந்த சத்துக்களை நம்ம உடம்பு வந்து கிரகிச்சிக்காது, ஏற்றுக்காது. அதான் அடிமைப்படுத்துகிற எதையுமே வந்து மனுஷங்களாக இருந்தால் கூட ஏற்றுக்காது. அதை அடிமைப்படுத்துறது மனுஷங்களாக இருந்தால் கூட ஏற்றுக்காது. இப்போ வந்து ஒரு கணவன் வந்து ஒரு மனைவிக்கு நல்லது தான் பண்ணுவான் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? கணவன் வந்து மனைவிக்கு நல்லது பண்ணுவான், அவனே வந்து அடிமைப்படுத்தினா அவன் வந்து நம்ம கெடுதல் தான் செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் நினைப்பா, அப்படி தானே? அதே மாதிரி தான் ஒரு பெண்ணும் ஒரு ஆணை வந்து ஒரு மனைவிங்கிற ஒரு ஆணுக்கு வந்து சிறந்த, ஒரு கணவனுக்கு சிறந்த துணை தான், நல்லது தான் செய்வா அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? அவகிட்ட அடிமைப்படுத்துகிற குணம் இருந்தால் அவ அந்த மனைவியே வந்து அந்த கணவனுக்கு எதிராக மாறிவிடுவாள். அதனால் மனுஷங்க வந்து எப்போ மனுஷங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்கன்னா, அடிமைப்படுத்துகிற குணம் இல்லாத பொழுது தான் மனுஷங்க மனுஷங்களுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இது மனுஷங்க வந்து மனுஷங்களே அடிமைப்படுத்துகிற குணம் இருந்தால் அவங்க வந்து அது அழிவை தான் நோக்கி கொண்டு செல்லும். மனித உறவு முறையே அழிவை தான் நோக்கி போகும், அது அழிவு தான் ஏற்படும். அதே மாதிரி உணவுப் பொருள்லையும் நம்ம அடிமைப்படுத்துகிற எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அது நம்மளை வந்து இப்போ எதை வச்சு நான் மனித உணவுகள்னு நான் வந்து இதெல்லாம் மனித உணவுகள்னு நான் எதை வச்சு சொல்கிறேன் அப்படின்னா, அது எதெல்லாம் அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் கண்டிப்பாக மனித உணவுகளாக இருக்காது. எதெல்லாம் நம்ம அடிமைப்படுத்துகிறதோ அதெல்லாம் கண்டிப்பாக மனித உணவுகள் இருக்கும். நம்மை அடிமைப்படுத்தாத உணவுகள் தான் மனித உணவுகள் என நம்ம அதை வந்து தரம் பிரித்து சொல்லிடலாம். இதை கண்டுபிடிக்கணும். இது எது நம்ம அடிமைத்தனம்ங்கிறது அந்த அளவுக்கு ஒரு பிடிக்காமல் போகிறதுனால என்னால் அதை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நான் சொல்கிறேன். அதனால் அடிமைத்தனத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, சுதந்திரமாக வாழ விரும்ப வேண்டும் அப்படின்னா கண்டுபிடிச்சிடலாம். எதெல்லாம் நம்ம அடிமைப்படுத்துவோம் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? சுதந்திரமாக வாழ விரும்பணும், சுதந்திரமாக வாழ ஆசைப்படணும், சுதந்திரமாக வாழணும். அப்போ நம்மளை எதெல்லாம் அடிமைப்படுத்துது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சுதந்திரங்கிறது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அது வந்து ஒரு சுதந்திரங்கிறது வந்து கட்டுப்பாடு. சுதந்திரமாக வாழணுன்னா நமக்கு கட்டுப்பாடு கொஞ்சம் ரொம்ப தேவை. அதுக்கு தான் வந்து சுதந்திரங்கிறது வந்து அது கட்டுப்பாடற்ற வாழ்க்கை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படி கிடையாது. சுதந்திரங்கிறது சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு நம்ம கட்டுப்பாடு தேவை. சுதந்திரமாக வாழ்கிறதுக்கு நமக்கு பாதுகாப்பு தேவை. அப்போ பாதுகாப்புங்கிறது எப்படி வரும்? கட்டுப்பாடாக வாழ்ந்தால் தான் நம்ம பாதுகாப்பாக வாழ முடியும். கட்டுப்பாடாக வாழ்ந்தால் தான் நம்ம சுதந்திரமாக வாழ முடியும். சுதந்திரமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படும் பொழுது நமக்கு வந்து எதெல்லாம் நமக்கு எதிரானது, அதற்கு எதிரானது எது, அதற்கு எதிரானது எது? அடிமைத்தனம் தான் நமக்கு எதிரானது. இப்போ வந்து நம்ம உடம்பு, இப்போ நம்ம உணவுகளுக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம் அப்படின்னா சுதந்திரத்துக்கு எதிரானது எது? அடிமைத்தனம். அப்போ உணவுகளுக்கு நம்ம அடிமை ஆகிட்டோம் அப்படின்னா கடைசியில் என்ன, அந்த உணவுகள் மூலமாக நோய் வரும், நம்மளால் சுதந்திரமாக வாழ முடியாது. சுதந்திரமாக நீங்கள் வெளியில் ஒரு நோய் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மழையை பார்த்து பயப்படுவோம், குளிரை பார்த்து பயப்படுவோம், போத்திக்குவோம். போத்திக்கிட்டு குளிரெல்லாம் பார்த்து ரொம்ப பயந்துட்டு இருப்போம், சுதந்திரமாக வாழ முடியாது. அது மாதிரி அதனால் அடிமைத்தனம் என்பது அதன் மூலம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சுதந்திரமாக வாழ்ந்தாலே ஏன் நம்மளால் இந்த மழையிலையும் குளிர்லேயும் வந்து சுதந்திரமாக வாழ, ஏன் மழையில் நனைய முடியல? அதான் சுதந்திரம், மழையில் நனைகிறது தான் சுதந்திரம். இப்போ நோய் வந்துருச்சுன்னா என்ன, சுதந்திரமாக மழையில் நனைய முடியுமா? நனைய முடியாது. அப்புறம் குளிர் வந்துச்சுன்னா ரொம்ப போத்திப்பாங்க, வெளியே வரக்கே பயப்படுவாங்க. குளிர்காலம் வந்துச்சுன்னா எங்கே போனாலும் ஒரு தலையில் ஏதாவது மப்ளர் ஏதாவது போட்டுப்பாங்க, மப்ளர் ஏதாவது போட்டு கழுத்தில் அப்படி கட்டிக்கிட்டு போகிறத நம்ம பார்த்துருக்கோம், அப்படி தானே? அப்போ அவங்களால சுதந்திரமாக அந்த இயற்கையை எதிர்கொள்ள முடியவில்லை. அதுக்கு என்ன காரணம்? அவங்க சாப்பிட்ட உணவுகள் தான் காரணம். அந்த சாப்பாட்டுக்கு அவங்க அடிமையாக இருக்காங்க. அவங்க சாப்பிட்ட உணவுகள் எதுவாக காரணம்? அவங்க வந்து நோயை தருகிற உணவுகளுக்கு அவங்க அடிமையானனால தான் அவங்களால இந்த இயற்கையை வந்து ஒரு சுதந்திரமாக எதிர்கொள்ள முடியல. இயற்கையை பார்த்து பயப்படுறாங்க, ஓடி ஒளியிறாங்க, ஒளிஞ்சிக்கிறாங்க. அடிமைத்தனம் என்பது அந்த மாதிரி ஓடி ஒளிகிற ஒரு பண்பை நமக்கு, ஒரு வழக்கத்தை நமக்கு ஏற்படுத்திவிடும், ஒரு வாழ்க்கை முறையை நமக்குள்ளே ஏற்படுத்திடும். அதனால தான் அடிமைத்தனம் என்பது சுதந்திரமாக வாழ்வதற்கு எதிரான சுதந்திரங்கிறது. அப்போ ஸோ நீ வந்து அப்போ உனக்கு நோயை தருகிற உணவுகள்லேருந்து நீ வந்து விடுபடணும், விடுதலை அடைய வேண்டும். அப்போ தான் உன்னால் சுதந்திரமாக வாழ முடியும் இந்த உலகத்தில். கடைசி வரைக்கும் வாழ்நாள் முழுவதும் நீ சுதந்திரமாக வாழணும், மகிழ்ச்சியாக வாழணும். அதுக்கு அடிமைத்தனம் என்பது எதிரானது. மகிழ்ச்சியாக வாழணும். அப்புறம் நோய் வந்துச்சுன்னா நம்மளால் சுதந்திரமாக வாழ முடியாது. ரொம்ப நம்ம ஒரு ஒரு அருவியில் குளிக்க முடியாது, ஒரு கிணத்துல குளிக்க முடியாது, சளி பிடிச்சிக்கும். வெந்நீர் போட்டு தான் நம்ம குளிப்போம். பச்சை தண்ணியை பார்த்தாலே நமக்கு பயம் வந்துடும், குளிரை பார்த்தாலே நமக்கு பயம் வந்துடும், இயற்கையை பார்த்தாலே நமக்கு பயம் வந்துடும். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த காங்கிரீட் வீடுகள்லாம் எதுக்கு கட்டி வச்சுருக்கோம்? ஓடி ஒளியிறதுக்காக தான், ஒளிஞ்சிக்கிறதுக்காக. இந்த அடிமைத்தனத்தின் காரணமாக நம்ம ஒளிந்து கொள்வதற்கு ஒரு பாதுகாப்பான இடம் தேவை. இயற்கையிடமிருந்து நம்ம ஒளிந்து கொள்வதற்கு நமக்கு ஒரு பாதுகாப்பான இடம் என்பது தேவை. அதனால தான் வந்து நம்ம இந்த மாதிரி இதெல்லாம் அடிமைத்தனம். காங்கிரீட் வீடுகளுக்கு நம்ம அடிமையாக இருக்கோம். காரணம் என்னென்னா, இயற்கையை பார்த்து நமக்கு ஒரு பயம். அந்த இயற்கை தட்பவெட்ப நிலை, குளிர், கோடை வெயில் இதெல்லாம் பார்த்து நமக்கு ஒரு பயம். அதுக்கு என்ன காரணம்? அந்த பயத்துக்கு என்ன காரணம்? நம்ம இந்த உணவுகள், நம்ம நோய்களை வர வைக்கிற உணவுகள் தான் காரணம். அந்த உணவுகளை சாப்பிட்டதுனால நமக்கு நோய் வந்தது. நோய் வந்ததுனால இயற்கையை எதிர்கொள்ள முடியலை, நம்மளால் சுதந்திரமாக வாழ முடியல, இயற்கையை சுதந்திரமாக நேருக்கு நேராக எதிர்கொள்ள நெஞ்சு நிமித்தி நின்று நிற்க முடியல. அது ஒரு மழையில் நனைய முடியல, ஒரு கிணத்துல குளிக்க முடியல, ஒரு பச்சை தண்ணியை குடிக்க முடியல, இப்படி வந்து ஒரு பழத்தை சாப்பிட முடியல, ஒரு மாதுளம் பழத்தை பார்த்தா சாப்பிட்றதுக்கு பயப்படுறாங்க, சளி பிடிச்சிருமோ. திராட்சை பழத்தை பார்த்தா பயப்படுறாங்க, அதை பார்த்து பயப்படுறாங்க. பேயை பார்த்து பயப்பட்ட மாதிரி திராட்சை பழத்தை பார்த்து பயப்படுறாங்க. திராட்சை பழம் சாப்பிட்டா எங்கே சளி பிடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏன் சளி பிடிக்குது? அப்போ நீ வந்து ஏற்கனவே நோயை தருகிற உணவுகளை நல்லா சாப்பிட்ருக்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பழைய சாதம், பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு உடம்புல நோயை வரவழைச்சிக்கிட்டு அப்புறம் பார்த்தா என்ன ஆகுது? நோய் வந்துச்சுன்னா கடைசியில் வந்து நம்ம ஓடி ஒளிய வேண்டியதான். இயற்கையை பார்த்து மழை வந்தால் வீட்டில் ஒளிஞ்சிப்பாங்க, வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிப்பாங்க. குளிர் வந்தால் வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சிப்பாங்க. வெயில் வந்தால் வீட்டுக்குள்ளே ஒரு ஏசி ரூம் போட்டு ஒளிஞ்சிப்பாங்க. அப்போ இந்த அடிமைத்த அப்புறம் சுதந்திரமாக வாழணும்னு நம்ம ஆசைப்படணும். இந்த இயற்கையை சுதந்திரமாக வாழணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படணும். உடம்பு குண்டாயிரும், கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு உடல் பருமன் அதிகமாயிரும். அப்புறம் நடக்க முடியாது. நடக்க முடியாத போது வாகனம் நமக்கு தேவைப்படும். நடக்க முடியாது. அதனால் எதில் என்ன காரணம்? அடிமைத்தனம் தான் காரணம். உணவுகளுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறது தான் காரணமாக இருக்கிறது. அதனால் சுதந்திரமாக வாழணும்னு நீ ஆசைப்பட்டாலே உன்னை எது அடிமைப்படுத்துது? சுதந்திரம்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சுதந்திரம்னா வந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம சுதந்திரம் அடைஞ்சிட்டோம், அதோட நம்ம விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு அர்த்தம் அது கிடையாது. அது வெள்ளைக்காரங்கிட்ட இருந்தால் நம்ம சுதந்திரம் அடைஞ்சிருக்கோம் தவிர நாம் ஒட்டுமொத்த உலகத்தில் மனுஷங்க இன்னும் விடுதலை அடையவில்லை. உணவுகளிலிருந்து விடுதலை அடைய வேண்டும். நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து அதான் மனித விடுதலை. மனித விடுதலை என்னென்னா உணவு நம்மை அடிமைப்படுத்துகிற, நமக்கு நோய்களை தருகிற உணவுகளிலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். அதுதான் நமக்கு நோய்களை தருகிற ஒரு வாழ்க்கை முறையிலிருந்து நமக்கு விடுதலை அடைய வேண்டும். செயற்கையாக மரணங்களை ஏற்படுத்துகிற ஒரு வாழ்க்கை முறைகளிலிருந்து நாம் விடுதலை அடைய வேண்டும். அதுதான் உண்மையான விடுதலை. விபத்துகளிலிருந்து, மோட்டார் வாகன விபத்துகள் மூலமாக வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் சாகுறாங்க. நோய்களால் பல கோடி பேர் வருஷம் முழுக்க செத்துட்டு இருக்காங்க. 80 வயசு தான் அதிகபட்ச ஆயுள் காலமாக இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த மாதிரி நோய் வந்து சீக்கிரமாக செத்து போகிறோம் அப்படின்னா அடிமைத்தனம் தான் காரணம். இந்த உணவுகளுக்கு நம்ம அடிமையாக இருக்கிறோம். நம்மளால் சுதந்திரமாக 120 வயசு வரைக்கும் வாழ முடியல. 120 வயசு வரைக்கும் வாழணும்னா உனக்கு கட்டுப்பாடு தேவை. சுதந்திரமாக நான் 120 வயசு வரைக்கும் என் ஆயுள் காலம் முழுதும் நான் சுதந்திரமாக வாழணும். அதுக்கு எது உனக்கு தடையாக இருக்குது? உன்னுடைய அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்குது. இடையில நோய் வந்து 80 வயசில் செத்து போகிறேன்னா அதுக்கு உன்னுடைய அடிமைத்தனம் தான் காரணமாக இருக்கிறது. நீ உணவுகளுக்கு அடிமையாக இருக்கிற, இந்த மாதிரி ஒரு காங்கிரீட் வீடுகள், காரு, இந்த மாதிரி காரில் போனால் நடக்கிறதே குறைஞ்சி போயிடும். உடல் உழைப்பே குறைஞ்சி போச்சு. சொகுசாக சோம்பேறியாக இருக்கிறதுக்கு நம்ம அடிமையாக இருக்கும். அதனால் எளிமையாக வாழணும். எளிமையாக வாழ்ந்தால் தான் நம்ம சுதந்திரமாக வாழ முடியும், சுதந்திரமாக நடக்க முடியும். நம்ம காரு இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டால் அப்போ அதுக்கு நம்ம அடிமையாயிரும். அப்புறம் நடக்கிறது, உடலுக்கு தேவையான உழைப்பு கிடைக்காது, கடைசி நோய் வந்துடும். அதனால் அடிமைத்தனம்ங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்னா சுதந்திரமாக வாழ ஆசைப்படணும். சுதந்திரமான வாழ்க்கைங்கிறது எங்கே சாத்தியம்? எளிதான வாழ்க்கையில் தான் சாத்தியம். காரு பங்களாலெல்லாம் வந்து உனக்கு சுதந்திரமாக வாழ உனது வந்து அது வந்து நமக்கு சுதந்திரமான வாழ்க்கையை தராது.